அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிமார்கள் எடுத்து செல்ல வேண்டிய முக்கியமான பொருட்களை பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தனியான சின்ன பேக்ல passport, air ticket, Aadhaar card, ஹஜ் கமிட்டியில் கொடுக்கக்கூடிய ஐடி கார்டு, மெடிக்கல் சர்டிஃபிகேட், இந்த மாதிரியான முக்கியமான பொருட்களை தனியாக ஒரு பேக்ல எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரெஸ் எடுத்து வைக்கும்போது எஹ்ராமுடைய துணி 3 செட் எடுத்து வச்சுக்கோங்க. போய் இறங்கின உடனே உம்ரா செய்யவும் அதுக்கு பிறகு ஹஜ் செய்யவும் தேவைப்படும். பெண்கள் புர்கா 3 செட் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டான ட்ரெஸ்ஸாக காட்டன் ட்ரெஸ்ஸஸாக எடுத்து வைங்க. ரெகுலர் ட்ரெஸ்ஸஸ் ஒரு 4 இல்லைன்னா 5 செட் இருந்தால் போதுமானது. ரொம்ப ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு போகாதீங்க. உங்களுக்கு முக்கிய தேவையான பொருட்களை மட்டும் கொண்டு போங்க. தேவையில்லாமல் லக்கேஜஸை எடுத்துகிட்டு போகாதீங்க. அங்கே உங்களுக்கு கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தேவையான அளவுக்கு குறைவான பொருட்களை எடுத்துகிட்டு போகிறது மூலயமா நீங்கள் திரும்ப வரும்போது நிறைய பேரிச்சம்பழங்களும் ஜம்ஜம் தண்ணியும் கொண்டு வர முடியும். மற்ற சாமான்கள் வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கு லக்கேஜஸ் ஓவர் வெயிட் ஆகாது. ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வைக்கும்போது லைட்டான ட்ரெஸ்ஸஸ்ஸு, காட்டன் ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஏன்னா நீங்கள் போகிறது வெயில் காலம், அதனால காட்டன் ட்ரெஸ் இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உள்ளக்க நீங்கள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு ரொம்பவே லேசான ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப வெயிலில் ஹெவியான ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே புர்கா போட்டுட்டு இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெகுலர் ட்ரெஸ்ஸஸ் வந்து 4 இல்லைன்னா 5 செட்டு போதுமானது. டவல் 2 பெரிய டவல், ஒரு சின்ன டவல் எடுத்து வச்சுக்கோங்க. Soap, tooth paste, brush, shampoo, face wash. Face wash ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே போனாலும் நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். Detergent powder, detergent soap, dish wash liquid, scrub நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக தேவைப்படும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாத்திரங்களை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ரெடிமேட் மிக்ஸு, அதுக்கப்புறம் சத்து மாவு, களி மாவு, ட்ரை இட்லி மாவு, மாசி பவுடர், ஊறுகாய், உப்பு கண்டம் தட்டி எடுத்துட்டு போங்க. அப்பளம், டிப்டி பேகு, இன்ஸ்டன்ட் காஃபி, கேட்டிலு, முக்கியமான பொருட்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் யோசிச்சு ஒரு லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சமான ஸ்நாக்ஸு, அப்புறம் ஃப்ளாஸ்க்கு, ஸ்பூனு, இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் எடுத்து வைங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை அமைதியாக உட்காந்து நல்லா யோசிச்சு ஒரு லிஸ்ட் போடுங்க. அந்த லிஸ்ட்டை உங்க கண்ணில் படுற மாதிரி ஒரு இடத்துல ஒட்டி வச்சிருங்க. நீங்க பேக்கிங் பண்ண பண்ண ஒரு ஒரு திங்காக வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. எதெல்லாம் நீங்கள் எழுத மறந்துட்டீங்களோ ஞாபகம் வரும்போது அந்த பேப்பரில் எழுதி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சு பேக் பண்ணும்போது எந்த ஒரு பொருளையும் அவசரத்தில் மறக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்களா அப்படின்னு ரீசெக் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். துணி காய போடுறதுக்கு, அதை கட்டுறதுக்கு கயிறு, கிளிப்ஸு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த ஒரு முக்கியமான பொருளை எடுத்து வச்சாலும் அது மெடிசனாக இருக்கலாம், மற்ற திங்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கும் தேவைப்படுற மாதிரி சேர்த்தே எடுத்து வைங்க. மக்கால நீங்க சமைக்க அடுப்பு, சிலிண்டர் இதெல்லாம் தருவாங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும், நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ செருப்பு பொறுத்த வரைக்கும் ஹவாய் செருப்பு யூஸ் பண்ணுங்க, சாஃப்டான செருப்பு யூஸ் பண்ணுங்க. அதை வைக்கிறதுக்கு தனியா ஒரு பேக் எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஹரம்குள்ள போகும்போது நம்ம செருப்பை கலட்டி போட்டுட்டு போனா நம்ம திரும்ப வரும்போது இருக்காது. ஏன்னா கூட்டத்துல நிறைய பேர் வரும்போது மிக்ஸ் ஆகி காணா போயிடும். இல்லைன்னா அங்க க்ளீன் பண்ணும்போது எடுத்து போட்டுருவாங்க. அதனால நீங்க செருப்புக்குன்னு ஒரு சின்ன பேக் வச்சுக்கிட்டீங்கன்னா செருப்பு போட்டு உங்களோடய நீங்க கேரி பண்ணிட்டு போயிடலாம். 3 டைப்ஸ் ஆஃப் பேக் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்மால் பேகு, ஒரு மீடியம் சைஸ், ஒரு லார்ஜ் சைஸ், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன பேக் வந்து நீங்க ஹரம்க்கு போகும்போது உங்களோட மொபைல் போனு, சார்ஜரு, தேவையான சின்ன சின்ன பொருட்களை எடுத்துக்கிறதுக்கு அது யூஸ் ஆகும். மீடியம் பேக்ல உங்களுக்கு தேவையான தண்ணி, ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போங்க. துவா புக்கு, குரான் தேவைப்பட்டா சின்ன டவல், இந்த மாதிரி எல்லாம் திங்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பேக் எடுத்துக்கோங்க. லார்ஜ் சைஸ் பேக்ல நம்ம லக்கேஜ் கட்டுறதுக்கு அது யூஸ் ஆகும். ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு பேக்கும் லக்கேஜ்ல பேக் பண்ணிருங்க. இங்கிருந்து நீங்க எடுத்துட்டு போகும்போது கம்மி சாமான் எடுத்துட்டு போனாலும் அங்கிருந்து ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு தேவைப்படுற திங்ஸை வச்சு கொண்டு வரதுக்கு தேவையான மாதிரி ஒரு டிராவல் பேக்கோ இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு சூட் கேஸோ நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன அளவு வெயிட் கொடுத்துருக்காங்க, எத்தனை லக்கேஜ் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அதை பார்த்து நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. முக்கியமா ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா ஸ்ப்ரே பாட்டில் நீங்க ஒது எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க அப்பப்ப ஹரம்ல இருந்து பாத்ரூம் போயிட்டு போயிட்டு வர முடியாது. கேட் லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. உள்ளக்க ஒது எடுக்கிறதுக்கு இடம் இருக்கும், இருந்தாலும் க்ரௌட்ல நீங்க போக முடியாத மாதிரி இருக்கும். அப்ப நீங்க ஒரு சின்ன டவலும் ஸ்ப்ரே பாட்டிலும் வச்சிருந்தீங்கன்னா அது அந்த ஸ்ப்ரே பண்ணி பண்ணி நீங்க அழகா ஒது எடுத்துக்கலாம். அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இஹ்ராமோட நிலையில இருக்கும்போது பெண்கள் தங்களுடைய முகத்தை மூடக்கூடாது. நீங்க நிகாப் போடுற பெண்களா இருந்தாலும் இஹ்ராமோட நிலையில உங்க முகத்தை மூடக்கூடாது, கைகளை மூடக்கூடாது. காலுக்கு சாக்ஸ் போட்டுக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்கு. நீங்க சாக்ஸ் போடும்போது அடிப்பக்கத்துல கிரிப் இருக்கிற மாதிரியான சாக்ஸா பார்த்து வாங்குங்க. அந்த சாக்ஸை நீங்க போட்டுட்டு நடக்கும்போது உங்களுக்கு கால் ரொம்ப பெயினா இருக்காது. அந்த தரையில உங்களுக்கு வழுக்காமலும் இருக்கும். கிரிப் இல்லாத சாக்ஸ் போடும்போது மேபி உங்களுக்கு வழுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆண்கள் இஹ்ராமோட நிலையில இருக்கும்போது சாக்ஸ் போடக்கூடாது, தலையை மூடக்கூடாது. வெயிலுக்கு கூட பிடிக்கலாம், அதுல தப்பில்லை. ஹவாய் செருப்பு யூஸ் பண்ணுங்க. இஹ்ராம் இல்லாத நிலையில ஆண்களும் பெண்களும் சாக்ஸ் போடலாம். உங்களுடைய ரூம்ல இருந்து நீங்க ஹரம்க்கு போகும்போது என்னெல்லாம் பொருட்கள் தேவைப்படும்னு பார்த்து எடுத்து வச்சுட்டு போங்க. ஐடி கார்டு, ரூமோட டீடைல்ஸ் இருக்கிற கார்டு, போனு, தேவையான அளவுக்கு பணம். எல்லா பணத்தையும் எப்பயுமே எடுத்துட்டு போகாதீங்க. தேவையான அளவுக்கான பணத்தை மட்டும் எடுத்துட்டு போங்க. ரொம்பவே முக்கியமானது சன் கிளாஸஸ். ஏன்னா அங்க இருக்க இருக்க வெள்ளை கலர் கல்லுக்கு சன்லைட் படும்போது ரொம்பவே கண்ணு கூசும், உங்களால அங்க பார்க்கவே முடியாது. நீங்க சன் கிளாஸஸ் யூஸ் பண்ணும்போது தான் உங்களால ஈஸியா பார்க்க முடியும். செருப்பு, செருப்பு போடுற பேகு, வெயிலுக்கு கூட ஸ்ப்ரே பாட்டிலு, வாட்டர் பாட்டில்ஸு, துவா புக்கு, கொஞ்சம் எம்டி பாட்டில்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்க ரிட்டர்ன் வரும்போது அதுல ஜம்ஜம் தண்ணி பிடிச்சு கொண்டு வாங்க. மக்கால இருக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால ஜம்ஜம் தண்ணி அதிகமா குடிக்க முடியுமோ அவ்வளோ அதிகமா குடிங்க. ஹோட்டல் ரூம்லயே உங்களுக்கு ஜம்ஜம் தண்ணி கொடுத்தாலும் நீங்க கொண்டு போய் ஹரம்ல இருந்து பிடிச்சிட்டு வந்து நிறைய நிறைய ஜம்ஜம் தண்ணி குடிங்க. நீங்க குடிக்கும் போதெல்லாம் ஜம்ஜம் தண்ணியாவே கன்சியூம் பண்ணுங்க. டிராவல் முசல்லா எடுத்துட்டு போங்க. நீங்க எந்த இடத்துல வேணாலும் தொழுகிறதுக்கு அது உங்களுக்கு உதவும். மக்கால கேப் விற்கும், அது வந்து தலையை மூடாம வெயில மட்டும் தடுக்கிற மாதிரி கேப்ஸ் இருக்கும். அந்த கேப் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஹரம்க்கு போகும்போது உங்களுடைய பேக்ல கொஞ்சம் நட்ஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் கண்டிப்பா எடுத்துட்டு போங்க.
தவாஃப் கவுண்டர் இருந்துச்சுன்னா ஒரு 7 மணிகளை வந்து ஒரு சின்ன கயிறுல கோர்த்து அதையும் கொண்டு போங்க. எத்தனை முறை தவாஃப் செய்றீங்கிறத கணக்கு பண்றதுக்கு அது உதவியா இருக்கும். நீங்க பெரியவங்களோட ஹஜ் பயணம் செய்றீங்கன்னா நீங்க மக்கால போய் இறங்கின உடனேயே முதல்லயே வீல் சேர் எடுத்துருங்க. வீல் சேர் எடுக்கும்போது ஒரு இனிஷியல் பேமெண்ட்டா ஒரு 150 ரியால் அந்த மாதிரி கட்ட சொல்லுவாங்க. அதை கட்டி நீங்க வீல் சேர் எடுத்துக்கோங்க. வீல் சேர் எடுக்கும் போதே அதுல ஏதாவது டேமேஜ் இருக்கா, ஏதாவது சரி பண்ண வேண்டியது இருக்கான்னு பார்த்து எடுங்க. அந்த வீல் சேரை உங்க கூடவே வச்சுக்கலாம். நீங்க எப்ப ரிட்டர்ன் பண்றீங்களோ, 40 நாள் கழிச்சோ ஒரு மாசம் கழிச்சோ, நீங்க எப்ப ரிட்டர்ன் பண்றீங்களோ அப்படி நீங்க ரிட்டர்ன் பண்ணும்போது நீங்க பே பண்ண அந்த இனிஷியல் அமௌண்ட் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லா ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. லேட்டா போய் நீங்க வீல் சேர் எடுத்தீங்கன்னா நிறைய மக்கள் வரனால வீல் சேர் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னால முடியும், பாத்துக்கலாம், நான் நடந்துருவேன் அந்த மாதிரி நினைக்காதீங்க. கொஞ்சம் தூரம் தான் நடக்க முடியும் அந்த மாதிரி நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வீல் சேர் எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ்வலா நடக்கிற தூரம் மாதிரி அங்க இருக்காது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல ரொம்பவே தூரமா இருக்கும். அதிகமா நடக்க வேண்டியது இருக்கும். ஹஜ்ஜுலையும் உம்ராலையும் உங்களுக்கு தேவையான முக்கியமான பயிற்சியே நடைப்பயிற்சி தான். அதனால நீங்க பயணம் போறதுக்கு முன்னாடியில இருந்தே நல்லா வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணுங்க. உடம்பு அதுக்கு பழக்கப்பட்டுரும். அங்க போய் உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. நீங்க இபாதத் செய்யவும் உங்களுக்கு இலகுவா இருக்கும். விசிறி ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஏன்னா காத்தோட்டம் இல்லாம இருக்கும்போது நீங்க பெரியவங்களுக்கு ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு அப்படின்னா நீங்க அதை வீசிக்கிறதுக்காக சின்ன ஃபோல்டபுள் விசிறிகளை 1-2 வாங்கி வச்சுக்கோங்க. உங்க உடம்போட ஒட்டி குழந்தைங்களை வச்சுக்கிற மாதிரியான பேபி ஹோல்டர்ஸ் வாங்கி அதை யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். வெட் வைப்ஸ் எடுத்துக்கோங்க, பேக்கெட் டிஷ்யூஸ் எடுத்துக்கோங்க, சின்ன காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. அதே முன்னாடி சொன்ன மாதிரி விசிறி எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு காத்தோட்டம் இல்லைன்னா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம விசிறி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹரம் பள்ளியில உஸ்மானிய ஸ்கிரிப்ட்ல எழுதப்பட்ட குரான்கள் மட்டும்தான் இருக்கும். அது உங்களுக்கு ஓத தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அங்க போய் எடுத்து குரான் ஓதிக்கலாம். உங்களுக்கு உஸ்மானிய ஸ்கிரிப்ட் ஓத தெரியல, இந்தியன் ஸ்டைல்ல தான் உங்களுக்கு ஓத தெரியும் அப்படின்னா நீங்க ஒரு சின்னதா ஒரு குரான் கேரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க மொபைல்ல குரான் ஆப்பை ஏத்திக்கிட்டு அதன் மூலியமா ஓதுங்க. நீங்க மக்காக்கு போறதுக்கு முன்னாடியே நபி சொல்லி கொடுத்த துவாக்கள், இன்னும் முக்கியமான துவாக்கள் எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து ஒரு ஃபைல் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அங்க போய் நீங்க அதிகமா துவா கேட்கறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் மெடிசன்ஸ். உங்களுக்கு தேவையான எல்லா மெடிசன்ஸையும் இங்க இருந்தே பேக் பண்ணி எடுத்துட்டு போங்க. அங்க போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்தியன் மெடிசன் வேற, அங்க இருக்க மெடிசன் வேற. இங்க இருக்கிற மெடிசன் எதுவுமே அங்க கிடைக்காது. அதனால நீங்க 40 நாள் டிராவல் பண்றீங்க இல்ல ஒரு மாசம் டிராவல் பண்றீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன்ஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க டெய்லியும் சாப்பிடக்கூடிய டேப்லெட்ஸ் அது கண்டிப்பா எடுத்துக்கோங்க. 40 நாளைக்கு தேவையான இல்ல 45 நாளைக்கு தேவையான டேப்லெட்ஸை நீங்க வாங்கி வச்சிருங்க. தலைவலி, காய்ச்சல், வயிறு பிரச்சனைக்கு தேவையான மருந்துகளை வாங்கி வச்சுக்கோங்க. வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க இன்ஹேலர் கொண்டு போங்க. மூட்டு வலிக்கான ஆயில்மெண்ட்ஸு, தைலம் இதெல்லாம் கொண்டு போங்க. சின்னதா ஒரு எமர்ஜென்சி கிட் பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அங்க யாருக்கு வேணாலும் தேவைப்படலாம். நம்மளுக்கு தேவைப்படலைனாலும் பிறருக்கு உதவக்கூடிய வாய்ப்பை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். சன்ஸ்கிரீன் எடுத்துட்டு போங்க. அங்க ரொம்பவே வெயில் அடிக்கும். அதிகமான வெயில் இருக்கிறனால சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க. அப்போ உங்களோட ஸ்கின் ரொம்ப இரிட்டேஷன் ஆகி பேர்ன் ஆகாம இருக்கும். டைஜஷன் ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க அதுக்கு தேவையான சிரப்பெல்லாம் எடுத்துட்டு போங்க. வெயில் டைம்ல தாகமா இருக்குன்னு நம்ம அதிகமா ஜில்லுன்னு தண்ணி குடிச்சிருவோம். அதனால நம்மளுக்கு கோல்டு வரும். அதுக்காக கண்டிப்பா காஃப் சிரப் எடுத்துட்டு போங்க. மக்கா போனதுக்கு அப்புறம் அதிகமா ஜம்ஜம் தண்ணி குடிங்க. கோல்டான தண்ணியா குடிக்காதீங்க. ஏன்னா நீங்க ஹஜ் பயணத்துக்காக போயிருக்கும் போது உங்களோட உடம்பு ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். மேக்சிமம் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. வெளியே சாப்பிட்றது ரொம்பவே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க வெளியே சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வரும்போது ரொம்ப ஹெவியான ஃபுட்டா எடுத்துக்காதீங்க, காரமானதா எடுத்துக்காதீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம அதிகமான இபாதத்துக்களை செய்ய முடியும். நம்மளுடைய ஹஜ்ஜிலையும் உம்ராலையும் கவனத்தை செலுத்த முடியும். உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சுன்னா நம்மளால முழுமையா இபாதத்துக்களை சரியான முறையில செய்ய முடியாம போயிடும். அதனால உங்களோட ஆரோக்கியத்தை அழகான முறையில பாதுகாத்துக்குங்க. கொஞ்சம் கை மருந்துகளையும் எடுத்துட்டு போங்க. ஓமம், வெந்தயம், கருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் சமமான அளவுல போட்டு ட்ரையா ரோஸ்ட் பண்ணி அதை பவுடர் பண்ணி எடுத்துட்டு போங்க. பவுடர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓமத்தினால செரிமான பிரச்சனை எதுவும் இருந்தாலும் அது சரியாயிடும். வாமிட்டிங் சென்சேஷன் அந்த மாதிரி எதுவும் வராது. கருஞ்சீரகம் எல்லா நோய்களுக்கும் மருந்துன்னு நபி சொல்லியிருக்காங்க. வெந்தயம் அங்க அடிக்கிற வெயில்னால ஏற்படக்கூடிய சூடு நம்மளுக்கு சரி பண்ணிரும். அதனால இந்த பொடியை மறக்காம எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்துட்டு போங்க. ஹனி, ஏலக்காய், லெமன் ஜூஸ் இது மூணையும் கலந்து லூஸ் மோஷன் ஆகும்போது மட்டும் இதை பயன்படுத்துங்க. 2 இல்லைன்னா 3 டோஸ் எடுத்துக்கலாம். இந்த மருந்துக்கும் உங்களுக்கு லூஸ் மோஷன் நிக்கல அப்படின்ற பட்சத்துல மட்டும் டாக்டர்கிட்ட போங்க. இந்த பயணத்துல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வராம பாத்துக்கோங்க. ஏன்னா ஹரமை பொறுத்த வரைக்கும் பாத்ரூம் ரொம்பவே தூரமா இருக்கும். நீங்க ஒவ்வொரு வாட்டியும் வெளியே போயிட்டு உள்ள வர்றது ரொம்பவே கஷ்டம். அதனால வயிறு டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ஃபுட்டா எடுத்துக்கோங்க. நீங்க கொண்டு போகக்கூடிய முக்கியமான பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படலைனாலும் தேவைப்படக்கூடியவங்களுக்கு நீங்க கொடுத்து உதவுங்க. முக்கியமா ஊசி நூல் 2 செட் எடுத்துட்டு போங்க. நெயில் கட்டர் எடுத்துக்கோங்க. மினி சிசர் எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத சோப் எடுத்துக்கோங்க. மொபைல் போன் சார்ஜரு இல்லைன்னா எல்லா வேலையும் யூஸ் பண்ணக்கூடிய அடாப்டர்ஸ் இருக்கும், அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பவர் பேங்க் எடுத்துக்கோங்க. ஹெட்செட் எடுத்துக்கோங்க. ஹெட்செட் உங்க குரூப்ல ஏதாவது மெசேஜ் போட்டிருக்காங்கன்னா பப்ளிக் பிளேஸ்ல கேட்க முடியாத போது உங்களுக்கு ஹெட்செட் யூஸ் ஆகும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பொருட்களை அழகான முறையில பேக் பண்ணி முன்னாடியே யோசிச்சு எடுத்து வச்சுட்டு போங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லைன்னா சில நேரங்கள்ல உங்களுக்கு சில பொருட்கள் தேவைப்படும் போது யார்கிட்டயும் கேட்க முடியாம கிடைக்காம உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்திடலாம். உங்க சிரமத்தை தவிர்த்துக்கிறதுக்காக முன்கூட்டியே நம்ம எந்த இடத்துக்கு போறோங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பேக் அரேஞ்ச்மெண்ட்ஸை வச்சுக்கோங்க. இன்ஷால்லா ஹஜ்ஜு முடிச்சு திரும்ப வரும்போது லக்கேஜ் பேக் பண்றதுக்கு தேவையான tape, plastic wrapper, name print out இல்லைன்னா ஸ்டிக்கர்ஸு, மார்க்கர் இது எல்லாத்தையும் சேர்த்தே பேக் பண்ணுங்க. டிஜிட்டல் ஹேண்ட் வெயிட் மிஷினையும் சேர்த்து பேக் பண்ணுங்க.
இந்த வெயிட் மிஷின் இருக்கனால நீங்கள் உங்களோட லக்கேஜ் எவ்வளோ இருக்குன்னு அளந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியும். அங்கே போய் நம்ம வெயிட் மிஷின் தேடிட்டு இருக்க முடியாது. நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் பர்ச்சேஸ் பண்ணும்போது பெட்டியோட வெயிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கால்குலேட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் வெயிட் அதிகமாயிடுச்சுன்னா உங்களால் அதை கொண்டு வர முடியாது. இங்கேருந்து கிளம்பி போகிறதுலேருந்து நம்ம திரும்ப வர வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதுன்னு யோசிச்சு உங்களோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஹஜ் பயணத்தை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அழகான முறையில் அமைச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி காசை எடுத்துகிட்டு போகாமல் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துகிட்டு போங்க. ஒரே ஒருத்தர் மட்டுமே காசை வைக்காதீங்க. நீங்கள் 2 பேர் போறீங்கன்னா உங்கள் மனைவி கிட்டையும் கொஞ்சம் காசு கொடுத்து வைங்க. உங்கள் தேவைக்கு போக அதிகமாக அங்கே சதக்கா செய்கிற நோக்கத்தோடையும் காசு கொண்டு போங்க. அங்கே ஹரம்ல, அரஃபா மைதானத்தில், மினால, மதீனால இப்படி எல்லா இடங்கள்லையும் சதக்கா செய்யறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி நீங்கள் அதிகமாக சதக்கா செய்யுங்க. அந்த நன்மையும் அடையுங்க. அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று இன்ஷா அல்லாஹ் ஹஜ் பயணம் செய்ய போறீங்க. உங்க ஒவ்வொருத்தருடைய ஹஜ்ஜும் அல்லாஹ்வால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆகட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த வருஷம் ஹஜ் பயணம் செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய ஹஜ் பயணம் அருள் நிறைஞ்சதாகவும் பாவ மன்னிப்பு பெறக்கூடியதாகவும் சிறப்பானதாகவும் அமையட்டும். அல்லாஹ் உங்களுடைய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளட்டும். அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க போகக்கூடிய இந்த பயணம் உங்க வாழ்க்கையில நன்மையையும் அமைதியையும் அருள் வளங்களையும் அள்ளி தரட்டும். ஹஜ் என்பது உடலோட சோதனையும் இதயத்தோட தூய்மையும் தான். நீங்க கொண்டு செல்லக்கூடிய விஷயங்கள்லயே ரொம்ப முக்கியமானது தக்குவாவும் நீயத்தும் தான். அதுல கவனமாவும் இறைவனுக்கு உண்மையாகவும் இருங்க. உங்க ஹஜ் சிறப்பானதா அமையட்டும். உங்க ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அமையட்டும். உங்க ஹஜ் பயணம் புனிதமாகட்டும். உங்க துவாக்கள் கபூல் ஆகட்டும். முழுமையான பாவ மன்னிப்பு பெற்ற தூய்மையான ஹாஜிகளா அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டும். ஹாஜிமார்களே, உங்களுடைய துவாவில எங்களையும் எல்லா மூமின்களையும் முஸ்லிம்களையும் சேர்த்துக் கொள்ளுங்க. உங்க ஹஜ் பயணம் இனிதே அமையட்டும், சிறப்பானதாகவும் பாதுகாப்பானதா ஆக்கி அருளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.